திருவாதிரை ரொட்டி ரொம்ப சுலபமாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதே கப்லேயே நான் ஒரு கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் ஈக்குவலாக போட்டால் தான் ரொட்டி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் ஈக்குவலாகவே எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் வெல்லத்தை கம்மி பண்ணிக்கலாம். மாவை ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கணுங்க. வறுத்து எடுத்து செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி தனியான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் நான் எப்போவுமே இந்த ரொட்டி செய்கிறப்ப மாவு வறுத்து தான் பயன்படுத்துவேன். வறுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு மாவு பார்த்திங்கன்னா கை நம்ம தொட்டு பார்த்தோன்னா தெரியும், அந்த சூடு தெரியும். அந்தளவுக்கு வறுத்தா போதும். நம்ம ஸ்வீட் செய்கிறப்ப கொஞ்சமாக நம்ம எப்போவுமே சால்ட் ஆட் பண்ணோன்னா அதோட ஸ்வீட்டோட தன்மையை நமக்கு எக்ஸ்ட்ரா நமக்கு கொடுக்கும். அதனால் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு எள்ளு வந்து ஆப்ஷனல் தான். எள்ளு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அதுக்கப்புறம் தாளிப்பு கரண்டியில் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தேங்காவை வந்து நெய்யில் வதக்கிக்கிறேன். அந்த தேங்காய் வந்து ஒவ்வொன்றும் நமக்கு அந்த ரொட்டி சாப்பிட்றப்ப கடிப்படுறப்ப ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதையும் நான் அந்த மாவுலேயே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா வெல்லத்தை நம்ம பாவு காய்ச்சணும்னு தேவை கிடையாது. வெல்லம் கரைஞ்சி வந்தாலே போதும், பாகு பதம் தேவை கிடையாது. அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் ஏற்கனவே துருவி வச்சுருந்த வெல்லத்தை நான் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப்பு அளவு மாவுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதுங்க. அதுவே நமக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ஊற்றி பிசைஞ்சு பார்க்குறப்பவே தெரியும். ரொம்பவும் தண்ணியாக பிசைஞ்சிடவும் கூடாது, ரொம்ப கட்டியமாக வச்சுருந்தாலும் நமக்கு ரொட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக வரும். பாருங்கள், வெல்லம் இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே எள் தேங்காய் எல்லாம் கலந்து வச்சுருக்க அந்த மாவில் நம்ம வெல்லத்தை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிசைஞ்சு வரணும். பிசைஞ்சு நம்ம பார்த்திங்கன்னா ஒரு பதம் வரணும். அது எப்படின்னா ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இல்லாத அளவுக்கு மாவு வந்து இந்த அளவுக்கு பதமாக இருக்கணுங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா ரொட்டி ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும், நல்லாவும் வரும். பாருங்கள், இந்த பதம் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பேப்பரில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு அது மேலே இந்த மாவை வச்சு நம்ம தட்டிட்டு, ஏற்கனவே தோசைக்கல்ல நெய் ஊற்றி நம்ம காய வச்சு வச்சுருக்கோம். அதில் நம்ம இந்த தட்டின ரொட்டியை நம்ம சேர்த்து போட்டு திருப்பி போட்டு நம்ம எடுத்தோன்னா சூப்பரான திருவாதிரை ரொட்டி ரெடி ஆயிருங்க. இதுக்காகலாம் நம்ம தனியாலாம் மாவு அரைச்சி அப்போல்லாம் நம்ம ரிஸ்க் எடுக்க தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் இருக்க பச்சரிசி மாவை வச்சு நம்ம திருவாதிரை ரொட்டி ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Have a nice day friends. Thank you.